புகழ் அனைத்தும் ஏக இறைவன் ஒருவனுக்கே.
புகழ் அனைத்தும் ஏக இறைவன் ஒருவனுக்கு. பைபிள் எப்படி தயாரிக்கப்பட்டது நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வர்றோம். கிறிஸ்தவர்கள் புதிய ஏற்பாடு எப்படி தயாரிக்கப்பட்டது என்பதை ஆராய்கிறதே கிடையாது.
ஆமா, ஒருவர் வந்து ஒரு மதத்தை பின்பற்றினால் அதை குறித்த ஒரு தெளிவான புரிதல் இருக்க வேண்டும் இல்லையா?
ஆமாம்,
ஒருவர் சொல்றதை அப்படியே சிந்தித்து பார்க்காமல் அப்படியே அதை நம்பினால் அதற்கு பேர் மூட நம்பிக்கை.
பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் வந்து ஆராய்ந்தே பார்க்கிறதில்லை. மூடநம்பிக்கையே அதை என்ன சொல்லியிருக்கோ அப்படியே தானே அவங்க இந்த மூட நம்பிக்கையின்படியே தான் அந்த கொள்கையை பின்பற்றிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா. ஆக கிறிஸ்தவர்கள் பைபிளை முதலாவது தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பைபிள்னா என்ன, இது எப்படி தொகுக்கப்பட்டது என்பதை அவர்கள் இந்த அடிப்படையை புரிந்து கொண்டால்தான் புதிய ஏற்பாடு நூல் கிறிஸ்தவம் எப்படி உருவானது என்பதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். மோசே தீர்க்கதரிசிக்கு இறைவன் கொடுத்த உண்மையான வேதம் தான் தோரா அல்லது தௌராத். அதை இஸ்ரவேலர்களாகிய இஸ்லாமியர்கள் பின்பற்றினார்கள். அந்த வேதம் பிற்காலத்தில் வழிகட்ட யூதர்களால் தனாக் என்ற புத்தக தொகுப்பாக அபத்தமானது. அதாவது யூத மதத்திற்காக கிரேக்க தத்துவங்கள் கலந்து தனாக் என்ற ஒரு புத்தக தொகுப்பாகத்தான் இப்பொழுது இருக்கிற யூதர்கள் வைத்திருக்கிறார்கள். அது அபத்தமாகத்தான் இருக்கிறது என்பதை ஆய்வு கண்ணோட்டத்தில் பார்த்தாலே தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். யூதர்களுடைய அந்த அபத்தமான தனாக் என்ற புத்தகத்தை தான் கிறிஸ்தவர்கள் பழைய ஏற்பாடு என்று பெயர் சூட்டி அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிற புதிய ஏற்பாடு நூலோடு இணைத்து பைபிளாக வைத்திருக்கிறார்கள்.
ஆமாம், இந்த பழைய ஏற்பாடை தங்களுடைய வேதம் என்று உரிமை கொண்டாடுவதற்காக நாலு வகையான ஒரு பொய்களால் கட்டமைத்து புதிய ஏற்பாடாக தயாரித்து வைத்திருக்கிறார்கள்.
ஆமா, கிறிஸ்தவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிற புதிய ஏற்பாடு நான்கு வகையான பொய்களால் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பல எபிசோடுகளில் தொடர்ந்து பேசி வருகிறோம். முதலாவது பொய் என்ன அப்படின்னா, பழைய ஏற்பாடு நூல்ல யார் யாருக்கோ சொன்ன வசனங்களை அப்படியே எடுத்து புதிய ஏற்பாட்டுல எழுதிவிட்டு இந்த தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது என்று எழுதியிருப்பார்கள். இது முதல் வகையான பொய். ஆக அந்த தீர்க்கதரிசி சொன்னதாக எழுதப்பட்ட வசனத்தை பழைய ஏற்பாட்டுல போய் நம்ம தேடி பார்த்து மேலும் கீழும் படித்து பார்த்தால் அது இயேசுக்கு பொருந்தவே பொருந்தாது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அடுத்து பழைய ஏற்பாட்டுல யார் யாருக்கோ சொல்லப்பட்ட வசனத்தை எடுத்து அப்படியே எழுதிருவாங்க. ஆனா எந்த தீர்க்கதரிசி சொன்னார்னு எழுதாம விட்டுருவாங்க. இது ரெண்டாவது வகையான ஒரு பொய். பழைய ஏற்பாட்டு வசனங்களை இயேசுவின் கதைக்கு ஏற்ப அந்த வசனங்களை கொஞ்சம் மாற்றி திரித்து அப்படியே எழுதியிருப்பார்கள்.
இது மூன்றாவது வகையான பொய். அடுத்து நான்காவது வகையான பொய் எப்படி இருக்கும் அப்படின்னா, வசனங்களை கோட் பண்ண மாட்டாங்க, எழுதப்பட்டபடியே உரைக்கப்பட்டபடியே நிறைவேறு அப்படின்னு எழுதியிருப்பாங்க.
எழுதப்பட்டபடியே நிறைவேறியதுன்னு எழுதியிருப்பான்.
பழைய ஏற்பாட்டுல போய் வாசித்து பார்த்தா அப்படி ஒரு வசனமே இருக்காது இருக்காது.
ஆமாம், அப்படி ஒரு வசனமே இருக்காது.
அடுத்து இந்த இந்த வகையான பொய்களால இந்த வகையான பொய்களால எழுதியாச்சு, அதனால யாருக்கும் சந்தேகம் வந்துடக்கூடாது, யாராவது குழப்பம் வந்துடக்கூடாது, யாராவது ஆய்வு பண்ணி பார்த்து உண்மையை தெரிஞ்சுக்க கூடாது என்பதற்காக இந்த பொய்களை எப்படி அவங்க சாமர்த்தியமாக மறைக்கிறார்கள்னா, இதெல்லாம் வெளிப்பாடு, இதெல்லாம் நிழலாட்டம், இதெல்லாம் மறைபொருள், இதெல்லாம் ரகசியம் என்று எழுதியிருக்கிறார்கள். அவங்க பதிலே சொல்ல முடியல அப்படின்னா இந்த ஆவியை பெற்றால்தான் உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்கிற ஒரு ஆயுதத்தையும் அவர்கள் இறுதியாக பயன்படுத்துவார்கள். இப்படி பல பொய்களால் தான் கிறிஸ்தவர்கள் வைத்திருக்கிற புதிய ஏற்பாடு தயாரிக்கப்பட்டு இருக்கிறது. கர்த்தர் இப்படி குழப்புவாரான?
கர்த்தர் குழப்பம் வரா. உண்மையாக சொன்னாலே, அதாவது சரியாக சொன்னாலே இந்த ஜனங்கள் வந்து கேட்காத ஜனங்கள், வணங்காத ஜனங்கள்.
ம் ஆமா
குழப்பி சொன்னால் எப்படி அவன் கேட்பான்?
ஆமா.
கர்த்தர் என்ன குழப்புறவரா அவரு?
இப்படி பல வகையான பொய்களால் தான் கிறிஸ்தவ கொள்கைகள் புதிய ஏற்பாட்டிலே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம பல எபிசோடுகளில் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இந்த எபிசோடில் இரண்டாவது வகையான பொய்யை நம்ம பார்க்க போறோம். அதாவது பழைய ஏற்பாட்டுல யாருக்கோ சொல்லப்பட்ட ஒரு வசனத்தை அப்படியே எடுத்து புதிய ஏற்பாட்டில் எழுதியிருப்பாங்க. ஆனா தீர்க்கதரிசியோட பேரை சொல்லியிருக்க மாட்டாங்க. அந்த வசனத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்னன்னா சிலுவை பற்றிய உபதேசம்.
ம் ஆமா.
அந்த சிலுவை பற்றிய உபதேசம் என்னன்னா, கர்த்தருடைய கட்டளையை மீறி ஆதாம் ஏவாளும் நன்மை தீய தீமை அறியக்கூடிய கனியை வந்து சாப்பிட்டார்கள்.
ம்
அதை சாப்பிட்டதுனால அவருக்கு பின்னால் வர்ற சந்ததிகளெல்லாம் பாவ சந்ததிகளாக பிறந்தாங்களாம். அந்த பாவ சந்ததியை ஜென்ம பாவம்னு சொல்கிறாங்க. அந்த பாவம் போங்கணும்னா புதிய ஏற்பாடில் பவுலடியார் என்ன பண்ணியிருப்பார்னா, ஜென்ம பாவம் இந்த மனிதர்களை தொடர்ந்து வருது, இந்த பாவத்தை போக்கணும்னா இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி அந்த ரத்தத்தை வந்து ஒருவர் விசுவாசித்தா அந்த ஜென்ம பாவம் போயிடுதுன்னு சொல்றார். ஆனால் அப்படி இல்லை. ஆதாம் வந்து அந்த கனியை புசித்ததால நன்மையை அறிஞ்சிடறாரு. நன்மையை அறிஞ்ச வரைக்கும் அவருக்கு நன்மை தீமை தெரிஞ்சிருச்சா தெரியலையா?
ஆமா.
அப்போ அறிஞ்சவர் அவர் என்ன செய்யறாருன்னா, யார்கிட்ட? கர்த்தர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறார்.
ஆமா.
அந்த மன்னிப்பை எங்கே கேட்கிறாரு? சாலமோனுடைய ஞானம் பத்து ஒண்ணுல சொல்லியிருக்குது.
ஆமா.
அந்த வசனங்களை கொஞ்சம் நீங்க வாசிங்களேன்.
சாலமோனின் ஞானம் பத்தாவது அதிகாரத்துல ஒன்றாவது வசனம். உலகின் முதல் தந்தை தனிமையாக படைக்கப்பட்ட பொழுது ஞானம் அவரை பேணி காத்தது, அவரது குற்றங்களிலிருந்து அவரை விடுவித்தது.
பேணி காத்தது, விட்டது.
அப்ப முதல் தந்தை யாரு? ஆதாம் தான்.
ஆதாம்
அவர் செய்தது ஒரு குற்றம், அதை கர்த்தர் மன்னித்தார் என்றுதான் சாலமோனின் ஞானம் சொல்லுகிறது.
சொல்லி.
ஆமா, அது கிறிஸ்தவ இறையியலுக்கு எதிராக இருக்கிறனாலதான் அது அப்போகிரைப்பான்னு அந்த புத்தகத்தை நீக்கிவிட்டார்கள். ஆமா.
ஆனா இதுக்கு சாதகமா சில வசனங்கள் பழைய ஏற்பாட்டில் இருக்குது.
உம் ஆமா,
அந்த வசனங்களை கொஞ்சம் வாசிங்களேன்.
ஆதி பாவம் இல்லை என்பதற்கு நிறைய வசனங்கள் இருக்கிறது. அதிலே உபாகமம் இருபத்தி நாலாவது அதிகாரத்திலே பதினாறாவது வசனம், பிள்ளைகளுக்காக பிதாக்களும் பிதாக்களுக்காக பிள்ளைகளும் கொலை செய்யப்பட வேண்டாம், அவனவன் செய்த பாவத்தின் நிமித்தம் அவனவன் கொலை செய்யப்பட வேண்டும். அதே போல எசேக்கியேல் பதினெட்டாவது அதிகாரத்திலும் இருபதாவது வசனத்திலே இருக்கிறது, பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும், குமாரன் தகப்பனுடைய அக்கிரமத்தை சுமப்பதும் இல்லை, தகப்பன் குமாரனுடைய அக்கிரமத்தை சுமப்பதும் இல்லை, நீதிமானுடைய நீதி அவன் மேல்தான் இருக்கும், துன்மார்க்கனுடைய துன்மார்க்கமும் அவன் மேல்தான் இருக்கும். ஆதி பாவம் இல்லை என்பதற்கு பல சான்றுகள் பழைய ஏற்பாட்டிலே இருக்கிறது.
அதே போல கர்த்தர் பல இடங்கள்ல பலரை வந்து நீதிமான்கள் என்று சொல்லக்கூடிய வசனங்கள் அநேகம் இருக்கிறது.
ஆமா, பழைய ஏற்பாட்டுல பல நீதிமான்கள் இருக்கிறார்கள் என்பதை சொல்லக்கூடிய பல வசனங்கள் இருக்கிறது. புதிய ஏற்பாட்டிலும் கூட இருக்கிறது. ஆகவே பவுலுடைய கொள்கை வந்து பகுத்தறிவுக்கு மட்டும் கிடையாது, உலக நடைமுறைக்கும் ஏன் இறைவனுடைய சட்டத்திற்கும் எதிராகத்தான் இருக்கிறது.
கர்த்தருடைய வசனத்தை பவுல் தன்னுடைய கொள்கைக்கு ஏற்ப திரித்தும் வளைத்தும் பல இடங்களில் எழுதி வச்சிருக்கார்.
ஆமா, இன்று ஆய்வுக்காக நாம் எடுத்துக்கொண்ட அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்னு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரத்துல பதினெட்டு, பத்தொன்பது, இருபது வசனங்களை வாசிக்கிறேன். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது. அந்தபடி ஞானிகளுடைய ஞானத்தை நான் அழித்து புத்திசாலிகளுடைய புத்தியை அவமாக்குவேன் என்று எழுதியிருக்கிறது என்று எழுதியிருக்கிறது.
எழுதி இருக்கிறதுன்னு சொல்லுவார்.
எந்த இடத்துலன்னு சொல்லல, யாருன்னு சொல்லல, எந்த தீர்க்கதரிசி சொல்லாம எழுதியிருக்கிறது. ஞானி எங்கே? வேத பாரகன் எங்கே? இப்பிரபஞ்ச தர்க்க சாஸ்திரி எங்கே? இவ்வுலகத்தின் ஞானத்தை தேவன் பைத்தியமாக்கவில்லையா? எப்படி எனில் தேவ ஞானத்துக்கு ஏற்றபடி உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாது இருக்கையில் பைத்தியமாக தோன்றுகிற பிரசங்கத்தினாலேயே விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று. எப்படி எழுதியிருக்கிறார் பாருங்க. இந்த ரெண்டு வசனத்தை பத்தொன்பது இருபதாவது வசனங்களை எங்க இருந்து எடுத்து எழுதியிருக்கிறாருன்னு தேடி பார்த்தாதான் தெரியும். இது ஏசாயா புத்தகத்துல இருக்கு.
ஏசாயா நாற்பத்தி நாலு இருபத்தஞ்சு வாசிக்கிறேன். நான் கட்டுக்கதைக்காரரின் குறிகளை அபத்தமாக்கி, குறி சொல்லுகிறவர்களை நிர்மூலமாக்கி, ஞானிகளை வெட்கப்படுத்தி அவர்கள் அறிவை பைத்தியமாக பண்ணுகிறவர். அடுத்த வசனம், இந்த இருபதாவது வசனம். அடுத்த ஏசாயா இருபத்தி ஒன்பது பதினாலு, அதை வாசிக்கிறேன். ஆதலால் இதோ நான் அற்புதமும் ஆச்சரியமுமான பிரகாரமாக இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன். அவர்களுடைய ஞானிகளின் ஞானம் கெட்டு அவர்களுடைய விவேகிகளின் விவேகம் மறைந்து போகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த ரெண்டு வசனங்களை மேற்கோள் காட்டி தான் ஒன்னு கொரிந்தியர் ஒன்னாவது அதிகாரத்துல பவுல் சற்று திரித்து எழுதியிருக்கிறார். அவர் கொள்கைக்கு ஏற்ற விதமாக திரித்து எழுதியிருக்கிறார். அதாவது ஏசாயா ஏசாயாவில் சொல்லப்பட்ட வசனங்களை மேலும் கீழும் படித்து பார்த்தால் எதற்காக கர்த்தர் சொல்லுகிறார் என்பதை எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அதாவது எருசலேமில் வந்த யூதர்கள் கர்த்தருக்கு பயம் இல்லாம பல பாவங்களை செய்து வந்தாங்க. கர்த்தரை கர்த்தரை மட்டுமே வணங்கி வந்த அந்த யூதர்கள் விக்கிரக வழிபாடு செய்தாங்க. அப்புறம் குழந்தைகளை பலியிட்டார்கள். அப்புறம் குறி கேட்டல், தீ மிதித்தல், இப்படி பல பாவங்கள்ல மூழ்கி இருந்தார்கள். ஆனா வருஷம் வருஷம் என்ன பண்ணுவாங்க, பண்டிகைகளை ஆசரித்து வந்தாங்க.
பண்டிகைக்கும் போவாங்க.
அனலும் இல்லாம குளிரும் இல்லாமல் இருந்தாங்க. இவர்கள் கலகம் உள்ளவர்கள், பெருமை பேசுகிறவர்கள், பொய் சொல்லுகிறவர்கள், கர்த்தருடைய வேதத்தை கேட்க மனதில்லாதவர்கள் என்பதை அந்த வசனங்களை படிக்கும் பொழுது புரிந்து கொள்ள முடிகிறது. இவர்களை கர்த்தர் பல முறை எச்சரித்தும் இவர்கள் கீழ்ப்படிந்தார்களா? கீழ்ப்படியல. அதனால தான் பல எச்சரிக்கைகள், அதுல ஒரு எச்சரிக்கை தான் இந்த செய்தி. கடைசியாக கர்த்தர் எருசலேமில் வாழ்ந்த இந்த யூதர்களை தண்டிக்க போவதாக சொல்லுகிறார். ஏசாயா இருபத்தி ஒன்பதாம் அத்தியாயத்துலதான் அந்த செய்தியை அறிவிக்கிறார். யூதர்களுக்கு பல எச்சரிப்புகள் கர்த்தர் மூலம் பல தீர்க்கதரிசிகளால் சொல்லப்பட்டது. அதுல ஒரு எச்சரிக்கை தான் இந்த செய்தி. என்ன அப்படின்னா, எதிரிகளால் வரக்கூடிய துன்பங்களை தாங்க முடியாமல் எருசலேம் தவிக்கும் போது யூதர்கள் தீர்க்கதரிசி தீர்க்கதரிசிகள்கிட்ட போனா கூட தரிசனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை அவர்களுக்கு நான் தூரப்படுத்துவேன். படித்தவர்கள் வேதத்தினுடைய உவமைகளை புரிந்து கொள்ளாமல் போவாங்க. ஒருவேளை படிக்க தெரியாதவனுக்கு ஞானம் வெளிப்பட்டிருக்கும்னு அவங்க கிட்ட போனா அவன் என்ன சொல்லுவான், வாசிக்க தெரியாது அப்படின்னு அவன் சொல்லுவான். இப்படி ஞானிகளுடைய ஞானம் அழிந்து போகும், அறிஞர்களுடைய அறிவும் மறைந்து போகும் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, கர்த்தர் பல முறை எச்சரிக்கிறார்.
எச்சரிக்கிறார் அவங்க ஜனங்கள்.
அந்த எச்சரிப்புகள்ல இது ஒரு எச்சரிப்பு.
எச்சரிக்கை.
இதன் மூலம் இதுல இருந்து எருசலேம் கர்த்தருடைய தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளவே முடியாது என்றும் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது.
கர்த்தர்
ஆஹ்
இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எச்சரிப்பாக சொன்ன வசனங்களை இந்த பவுல் அவருடைய கொள்கைக்கு மெருகு செய்வதற்கு எப்படி திருத்தி எழுதி வச்சிருக்கார் பார்த்தீங்களா?
உம்
யூதர்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிப்பான வசனங்களை பவுல் தன்னுடைய கொள்கைக்கு வலு சேர்ப்பதற்கு இந்த வசனங்களை எடுத்து எழுதி எழுதியிருக்காருன்றத ரொம்ப திட்டவட்டமாக தெள்ள தெளிவாக தெரிகிறது.
ஆமா, நீ சொன்னது போல கர்த்தர் யூதர்களுக்கு சொன்ன எச்சரிப்பான வார்த்தையை பவுல் தன்னுடைய கொள்கைக்கு ஏற்ப திருத்தி எழுதியிருக்கிறார் என்பது பட்டவர்த்தனமாக தெரிகிறது. இப்படிதான் பல பொய்களால பவுல் புதிய ஏற்பாட்டு நூலில் தனது கொள்கையை எழுதியிருக்கிறார்.
பவுலு இந்த மூட நம்பிக்கை கொள்கையை உருவாக்குறதுக்கு எத்தனை தில்லுமுள்ளு செஞ்சிருக்காருன்றத பார்க்குற மக்களுக்கு இது தெள்ள தெளிவாக புரிஞ்சு கொள்வார்.
நிச்சயமாக உண்மையை தேடுகிற மக்கள் நிச்சயமாக இந்த ஆய்வுகளை சிந்திப்பார்கள். இதை போல மற்றொரு ஆய்வுடன் மீண்டும் சந்திப்போம்.
தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள மறவாதீர்கள்.
கர்த்தர் உங்களை நேரான பாதையில் வழி நடத்துவாராக. ஆமீன்.
ஆமீன்.